சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்டர்நெட்லேருந்து எதாவது டவுன்லோட் பண்ணுவாங்க. டவுன்லோட் பண்ணி அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மனைவிக்கு அனுப்பி விடுவாங்க. இதை பார்த்தா திருந்த மாட்டாளா? ஏன் உங்களுக்கு திருத்த முடியல? நேராக யாரோ எழுதுனதை, யாரோ போட்ட படத்தை இவங்க போட்டு விடுறது, ப்ராவர்ப் அனுப்புறது. என்ன? Don't do that. You have an issue, talk with them directly. இது பாருங்க, இந்த மாதிரி செய்யும்போது அது இன்னும் கோபத்தை தான் என்ன பண்ணும், அதிகரிக்கும். உங்கள் சண்டைக்கு முடிவே கொண்டு வராது, உங்கள் பிரச்சனைக்கு முடிவே கொண்டு வராது. அவங்க சொல்லுவாங்க, நான் அனுப்பட்டுமா உனக்கு, வச்சிருக்கேன், பெரிய லிஸ்ட்டே வச்சிருக்கேன், உனக்கு அனுப்புகிறேன் பாரு, உனக்கு ஆடியோ Message அனுப்புகிறேன், வீடியோ Message அனுப்புகிறேன், உனக்கு படம் அனுப்புகிறேன், உனக்கு ஈமோஜி அனுப்புகிறேன், என்ன அனுப்ப முடியுமோ அத்தனை அனுப்பி விட்ருவாங்க. Don't do that. Speak directly, plain speak. இப்படி செய்யும் பொழுது என்ன நடக்கும்னா, பிரச்சனைகளை நாம் என்ன செய்ய முடியும்னா, துரிதமாக நாம் சால்வ் பண்ணுறதுக்கு இது வசதியாக இருக்கும்.